திருச்சியில் நடந்த கிறிஸ்தவ பறையர் இன உரிமை மாநாடு அமைச்சர்கள் கே.என்.நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பங்கேற்பு. வெள்ளாமை இயக்கம் நடத்தும் திருச்சி கிறிஸ்தவ பறையர்களின் உரிமை மாநாடு துணைத் தலைவர் வேளாங்கண்ணி மற்றும் வழக்கறிஞர் ஆரோக்கியநாதன் தலைமையில் மேலப்புதூர் தூய மரியன்னை பேராலய மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கிறிஸ்தவ பறையர் உரிமை மாநாட்டில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என்.நேரு, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். இந்த மாநாட்டில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சிறுபான்மையினர் மக்கள் தொகை அடிப்படையில் கிறிஸ்தவ பறையர்களுக்கு உள் ஒதுக்கீடு வேண்டும், தமிழ்நாடு முழுவதும் கிறிஸ்தவ பறையர்களின் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், சமூகத்தில் பிசி பிற்பட்டோர் வகுப்பு என்ற நிலை இருந்தும் தாழ்த்தப்பட்டவர்களாகவே கருதி இந்த இன மக்களை அடிமைப்படுத்துவதில் இருந்து மீட்டெடுத்தல் வேண்டும், கிறிஸ்தவ பறையர்களுக்கு என தனி வாரியம் அமைத்தல், கல்வி வேலைவாய்ப்பு இவற்றில் மேம்பட வழிவகை செய்தல், தமிழ்நாடு அரசு அமைத்துள்ள கிறிஸ்தவ நல வாரியத்தில் கிறிஸ்தவ பறையர் இன மக்கள் தொகை அடிப்படையில் பொறுப்புகள் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த மாநாட்டில் விடுதலை தமிழ் புலிகள் கட்சித் தலைவர் குடந்தை அரசன், மக்கள் தேசம் கட்சித் தலைவர் ஆசை தம்பி ஆகியோர் பேச்சாளர்களாக கலந்து கொண்டு கிறிஸ்தவ பறையர் இன உரிமைகள் குறித்து பேசினர். இந்த நிகழ்ச்சியில் வெள்ளாமை இயக்கத்தின் பொருளாளர் அந்தோணி, சட்ட ஆலோசகர் செல்வம் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.